வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா தாம்பரம் ராஜா ஸ்டோர்ல தான் இருக்கோம். தாம்பரம் ராஜா ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா ஆஃபர் நல்லா போயிட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்ம கல்யாண காம்போ தான் பார்க்க போறோம். வாங்க தரமான ரெண்டு கல்யாண காம்போ பார்ப்போம். வணக்கம் மக்களே, நம்ம இப்ப எங்க பாத்தீங்கன்னா தாம்பரம் ராஜா ஸ்டோர்ல தான் இருக்கோம். இப்ப நம்ம ராஜா ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா கல்யாண ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாண சீர்வரிசை கொடுக்க போறோம். அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு காம்போ வச்சிருக்கோம். அதுல முதல் காம்போ பாத்தீங்கன்னா இந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பொருளும் உங்க கிச்சனே ஃபுல்லா ஆகிற அளவுக்கு கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பூஜை பொருள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பூஜை பொருள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய குத்து விளக்கு வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா பிள்ளையார் மனை, காமாட்சியம்மன் விளக்கு வந்துரும், பெல்லு வந்துரும், தூபகால் வந்துரும் உங்களுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்டு, ஆயில் கிண்ணம், சந்தன கிண்ணம், அது இல்லாம ருத்ராணி, உங்களுக்கு வாழைப்பூ சொம்பு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா முக்காலி வந்துரும். இது எல்லாமே பூஜை ஐட்டத்துல வந்துரும். அதுல பாத்தீங்கன்னா பித்தளையில பாத்தீங்கன்னா நம்ம பெரிய அண்டா கொடுக்குறோம். அந்த அண்டாக்கு பாத்தீங்கன்னா அது மூடியோட சேர்த்து கு- கொடுக்குறோம். அதுல பார்த்து தவளை, தவளை சொம்பு, டேக்ஷா, பக்கெட்டு, இது எல்லாமே பித்தளை ஐட்டத்துல வந்துரும். அது இல்லாம உங்களுக்கு பித்தளையில எப்படி கொடுக்குறோமோ அதே ஸ்டீல்ல பாத்தீங்கன்னா பெரிய அண்டா வந்துரும், அதுக்கு மூடி வந்துரும். அது இல்லாம உங்களுக்கு பார்த்தா ட்ரம் வந்துரும், தவளை, பொற்கால பாத்திரம், டேக்ஷா, அது இல்லாம தூக்கு செட்டு வந்துரும். கிச்சனுக்கு தேவையான டபுளா செட்டு பாத்தீங்கன்னா பத்து செட்டு வந்துரும். இதுல கிச்சன் கூட வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடையும் வந்துரும். உங்களுக்கு கொடை வந்து முக்கியமானது கல்யாணத்துக்கு. அதோட கல்யாண பாயம் வந்துரும். இது இல்லாம உங்களுக்கு வாட்டர் ஜக்கு, மசாலா டப்பா, ஆடாக்கு, அஹ் சொம்பு, பராத்து, பேஷனு, அது இல்லாம லஞ்ச் பிளேட்டு, டிஃபன் பிளேட்டு, உங்களுக்கு தூக்கு செட்டு, ஆயில் கிண்ணம், இதெல்லாமே வந்துரும். அது இல்லாம
இது கூடயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராலி சூட் கேஸும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பிளாஸ்டிக் சேரு, ஒரு பாய் எல்லாமே வந்துடும்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறோம். ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு பாத்தீங்கன்னா உங்க கிச்சனே ஃபுல்லா வர அளவுக்கு கொடுக்குறோம். அது இல்லாம பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம் நம்ம. அடுத்தது வாங்க, நம்ம ரெண்டாவது பர்னிச்சர் காம்போவை பார்க்கலாம். ரெண்டாவது காம்போ பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் காம்போ தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம குயின் சைஸ் காட் கொடுக்குறோம் வித் கார்வின் மாடல். உங்களுக்கு டிசைன் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். லெக் எல்லாம் ஹெவியா இருக்கும். அதோட கம்பெனி மேட்ரஸ் வந்துரும் இந்த கா- காட்டோட. அது இல்லாம ரெண்டு பில்லோ வந்துரும். இது பாத்தீங்கன்னா டீக் வுட்ல கொடுக்குறோம். அதே பாத்தீங்கன்னா டீக் வுட்ல வந்து உங்களுக்கு சோஃபா செட் வந்துரும். Five seat sofa set with குஷனோட வந்துரும். உங்களுக்கு லெக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹெவி சைஸ் வித் வாரண்டியோட வந்துரும். அப்படி இல்லைன்னா ஆப்ஷனும் இருக்கு உங்களுக்கு. உட்ல வேண்டாமா, உங்களுக்கு குஷன்லயே கொடுத்துரும். வித் ஹெட்ரஸோட உங்களுக்கு சோஃபா செட் வந்துரும். அதோட அதோட பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் பீரோ கொடுக்குறோம் சார். ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிரரோட வித் சேஃப்டி லாக்கர், உங்களுக்கு ரெண்டு லாக்கர் வந்துரும். அதுலயே சேஃப்டி லாக்கரும் இருக்கும். அது இல்லாம ஃபைல் லாக்கர் வந்துரும். இதுல வந்து நிறைய கலர் ஆப்ஷனும் இருக்கு உங்களுக்கு. அப்படி இல்லையா எங்களுக்கு உட்ல வேணும்னாலும் ஆப்ஷன் அதுக்கும் கொடுக்குறோம். நீங்க உட்ல தேவைனாலும் எடுத்துக்கலாம். இது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டோரேஜோட வந்துரும் உங்களுக்கு. உள்ள பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டோர் பண்ற மாதிரி இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு டிரா வந்துரும், சிட்டிங் சேர் வந்துரும். இதே பாத்தீங்கன்னா லைட்டும் வந்துரும் சார், வித் வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு.
அது இல்லாம நம்ம வந்து வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கொடுக்குறோம். சிக்ஸ் கேஜில fully automatic washing machine with வாரண்டியோட கொடுக்குறோம். உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி வந்துரும். இது கூட பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபிளவர் டிசைன்ல கொடுக்குறோம் சார். இது டென் இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வந்துரும். இதுலயும் நிறைய கலர் ஆப்ஷனும் இருக்கு. யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம ஃபார்ட்டி இன்ச்சஸ்ல டிவி கொடுக்குறோம். ஸ்மார்ட் டிவி உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டியோட எல்லா ஓஎஸும் சப்போர்ட் ஆகும். அதுல இன்பில்டா எல்லாமே வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நம்ம தொண்ணூத்தி ஒன்பது ஐநூறுக்கு தான் சார் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த ரெண்டு காம்போ சேர்ந்து எடுக்க சொல்ல தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அப்படி இல்லையா உங்களுக்கு இது கஷ்டமா இருந்தாலும் இஎம்ஐ ஆப்ஷனும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேற உங்க சிபில் ஸ்கோர் கரெக்டா இருந்தா நீங்க இஎம்ஐல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இது எல்லாமே. அது மட்டும் இல்ல, நம்ம காம்போ மட்டும் கொடுக்கல, நம்ம கடையில ஏ டு Z நீங்க நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா, ஒரு மேரேஜ் வச்சுட்டு நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா போலாம், ஏ டு Z எல்லாமே ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக்ஸ், வெசல்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலக்ட் பண்ற அளவுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது நம்ம டி- பார்த்தது வந்து டிஸ்பிளேல தான் பார்த்திருக்கோம். நீங்க வந்தீங்கன்னா டிஸ்பிளேல நிறைய நாங்க வந்து அடுக்கி வச்சிருக்கோம். இதெல்லாம் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நேர்ல வந்தீங்கன்னா. மேலும் விவரம் தெரியணுமா? ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.